Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் பழைய சாதம், ஒயிட் ரைஸ், இது வந்து சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு வந்து நைட்டுக்கு சப்பாத்திக்குமே சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுருந்தேன். பசும்பால் தயிர், இது பெப்பர் சிக்கன். பெப்பர் போட்டு சூப்பராக கல்யாணத்துலலாம் வைக்கிற மாதிரி நல்லா காட்டமாக நல்லா சாஃப்டாகவும் செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு. இது வந்து பொடி மாஸ், சிக்கன் பொடி மாஸ். பச்சை மிளகாய், தேங்காய், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி, சிக்கனையுமே அரைச்சி அப்படியே நிறைய சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறது. இதோட ரெசிபி நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப ஃபேமஸான பொடி மாஸ். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch. Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day.